வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, ஒரு வசிய மருந்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். இதோட செயல்திறன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நபருக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஒரு பத்து நாள்லேயே இந்த வசிய மருந்தானது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சுக்குள்ளே தான். அந்த நாட்களுக்குள்ளேயே அந்த வசிய மருந்துங்கிறது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த வசிய மருந்தை வந்து நீங்கள் எதில் கலந்து கொடுக்கணும் அப்படின்னா, ஆணாக இருக்க பட்சத்தில் விந்தில் கலந்து கொடுக்கலாம். ரத்தம், யூரின், அப்படி இல்லைன்னா இந்த அழுக்கு, உடம்புல இருக்க அழுக்கில் கலந்து கொடுக்கலாம். பெண்களும் அதே மாதிரி தீட்டில், உதிரத்தில், எச்சி, உமிழ்நீர், இந்த யூரின், இந்த மாதிரி இதில் நீங்கள் கலந்து கொடுக்கும்போது ஒரு பத்து நாளுக்குள்ளே நீங்கள் யாருக்கு இந்த மருந்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த நபர் வந்து உங்களுக்கு வசியமாகி இருப்பாங்க. இன்னொன்று, சில நண்பர்கள் வந்து நிறையா சந்தேகங்கள் கேட்குறாங்க இந்த வசிய மருந்தை பற்றி. என்ன அப்படின்னா, வயிற்றுல ஏதாவது முடி முளைக்குமா, பக்க விளைவு ஏதாவது வருமா அப்படின்லாம் கேட்குறாங்க. கண்டிப்பாக பக்க விளைவு இருக்குப்பா. சரிங்களா? ஏன்னா நம்ம கொடுக்குறது வந்து எந்தவித பக்க விளைவுமே கிடையாது. ஏன்னா ரொம்ப வருஷம் கொடுத்துட்டோம், இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது. எதனால நான் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா நிறையா நம்மக்கிட்ட வர கஸ்டமர் வயிற்றுலையும் கரெக்டாக குறி எடுத்து போவோம், வயிற்றுல மறந்துருக்கும், அதனால முடி முளைச்சிருக்கும். அப்புறம் போய் வயிற்றுல மருந்து எடுக்க சொல்லுவோம். சரிங்களா? ஆனால் நம்ம மருந்து வந்து அப்படி இருக்காது. எதனால அப்படின்னா, நம்ம வேறு முறையில் தயாரிக்கிறோம். கருமுறையாக இருக்கட்டும், மூலிகை முறையாக இருக்கட்டும். எனக்கு வந்து மூலிகை முறை வந்து அவ்வளோக்கு ஒன்றும் பலன் அளிக்கல. ஏன்னா நான் முழுக்க முழுக்க இப்போ கரு முறையில் தான் மருந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால ஒரு பத்து நாள்லேயே ரிசல்ட் தெரியும். பத்துலேருந்து பாஞ்சு நாள், ரெண்டு வாரம் கணக்கு வச்சுக்கோங்க. ரெண்டு வாரத்துலேயே ரிசல்ட் தெரியும். முழுக்க முழுக்க கருமுறை தான். இது பக்க விளைவு கிடையாது. இது எப்படியெல்லாம் ஒரு வேலை செய்யும் அப்படின்னா, நீங்கள் மருந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரிங்களா? அவங்க பார்க்குறபடி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவையாச்சும் அவங்க முகத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி பேசினா மட்டும்தான் அந்த நபர் வந்து உங்களுக்கு சாதகமாகவும் வசியமாகி இருப்பாங்க. ஆனால் ஒரு நபருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க உங்களை விட்டு எப்போதுமே விட்டு பிரிய மாட்டார். சரிங்களா? ஏன்னா அது நூறுக்கு நூறு சதவீதம் வெற்றி அடையும். அதுவும் கண்டினியூஸாக கொடுக்கணும். இப்போ ஒரு நபருக்கு இன்றைக்கி நீங்கள் மருந்து கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இடைவெளி விட்டு இன்னொரு மருந்து கொடுக்கணும். சரிங்களா? ஒரு ரெண்டு டோஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த நபருக்குங்கிறது வேலை செய்யும். ரொம்ப முரண்டு பிடிக்கிறாங்க, வசியமே ஆக மாட்டாங்க, ஒரு தும்புறா இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் டோஸ் அதிகமாக கொடுக்கணும் அந்த மருந்தை. சரிங்களா? அப்போ தான் அந்த நபர் வந்து வசமாகி உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நீண்ட நாள் பேசாதவங்க கூட உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வ வசிய மருந்தோட செயல்திறன் நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்ல, இந்த வசிய மருந்துல வந்து ஒரு நிபந்தனை இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த புளி, இந்த மிளகு இது வந்து அதிகமா சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தாங்கன்னா இந்த வசியங்கிறது வந்து சுத்தமா இதாகாது. புளி கலக்காத உணவுல வந்து குடுக்கணும். நம்ம வசிய மருந்து மட்டும் கிடையாது. பொதுவாக பொதுவாகவே எந்த வசிய மருந்து எடுத்தாலுமே புளி சேர்க்கக்கூடாது. சரிங்களா? அது மிளகும் எடுத்துக்கக்கூடாது. அது எடுத்துக்கிட்டோம்னா, வயித்துல இருக்க வசிய மருந்த முறிச்சிரும். வசிய மருந்து வேணுங்கிற நபர்கள் வந்து நம்மள ஸ்க்ரீன்ல குடுக்குற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்.